ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back with கலியுக மனசாட்சி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தாக்க, சும்மா social media social media social மீடியான்னு சொல்லிக்கிட்டு நம்ம முழு நேரமும் அதுலேயே மூழ்கி கிடக்கக்கூடாது. நம்ம இந்த நோக்கியா ஃபோன் வச்சுருந்த போது எவ்வளோ விஷயங்கள், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, இது புத்தாண்டு வாழ்த்து, இந்த மாதிரி வாழ்த்துக்கள் எல்லாம் செல்லில் அந்த பிக்சர் மெசேஜ் அனுப்பிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். மக்களுக்குள்ள அவ்வளோ ஒற்றுமை இருந்துச்சு. எப்படி சொல்றது, நிறைய நேரத்தை வந்து அந்த பட்டன் ஃபோனில் காது வழியாக நம்ம கலந்துரையாடல்கள் அதிகமாக இருந்துச்சு. வாய் வழியாக பேசி காது வழியாக கேட்டுட்டு இருந்தது. இன்றைக்கி அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். உடனே வந்து இன்னைக்கு எதால பேசிக்கிட்டு இருக்கிறவங்களாம் கமெண்ட் பண்ண வேண்டாம். இன்னைக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் விஞ்ஞான உலகத்தில் நம்ம வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகபட்சமாக வீடியோ காலில் கூட முகம் பார்த்து பேசிக்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நிறைய விஷயங்களை வந்து இழந்துட்டோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உதாரணத்துக்கு ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்க நம்ம சொந்தக்காரவங்களா தெரிஞ்சவங்களான்னு கூட தெரியாமல், அவன் நம்மள்ட்ட இருந்து ஏதாவது ஆட்டையை போட்டுட்டு போறானான்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஏஞ்சி வண்டியில் அப்படி உக்காந்துட்டோம்னா போதும், உடனே தடவல ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் திரும்ப கக்கூஸில் உக்காண்டோம்னா திரும்ப தடவல ஆரம்பிச்சிருவோம். இன்க்ளூடிங் என்ன முத கொண்டு செஞ்சுருக்கிற விஷயம். நம்ம அதே மாதிரி முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யாருன்னா உட்காண்டாக்கா உடனே திரும்பி பார்ப்போம், டேய் யார் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதிகமாக சந்தேக பார்வை முன்னாடிலாம் வரவே வராது. இப்போ யாரை பார்த்தாலும் சந்தேக பார்வை தான் வருது. பக்கத்தில் யாருன்னா உட்காந்துருந்தாலும் எவனாவது எங்கேயாவது உட்காந்து போகிறான் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோட்டில் எவனாவது இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் சொல்கிறேன், ரோட்டில் எவனாவது தீக்குளிக்க தலையில் மண்ணெண்ணையோ பெட்ரோலோ டீசலோ ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்க போகிற நிலையில இருக்கிறான். ஒரு 100 பேர் சூழ்ந்திருக்கிற இடத்துல, ஒரு பொது இடத்துல இல்லை ஒரு பஸ் ஸ்டாண்டில் போலீஸ் இல்லாத நேரத்துலயே இல்லை போலீஸ் இருக்கிற நேரத்துலயே கூட பரவாயில்ல, அந்த நேரத்தில் கொளுத்திக்க முன் வந்தால் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் விலகி ஓடவும் செதறி நிற்கவும் தான் பார்ப்பாங்களே தவிர யாரும் போய் அவனை தடுத்து நிறுத்தி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கக்கூடிய சூழ்நிலையில கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு அப்படியே உடனே கேமராவை எடுத்துருவோம். எடுத்துட்டு அவன் அவனும் சூமை போட்டு கரெக்டான ஆங்கிளில் ஃபிக்ஸ் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி வீடியோ தான் எடுக்க பார்ப்பாங்களே தவிர அவன் மேலே தண்ணியை ஊற்றணுங்கிற எண்ணமோ இல்லை கொளுத்திக்கிட்டதுக்கு அப்புறம் மேலே சாக்கை போட்டு அழுத்தணுங்கிற எண்ணமோ இங்கே யாருக்கும் வரவே வராது. காலம் அந்த நிலையில மாறிடுச்சு. சோசியல் மீடியா நல்ல விஷயம்தான், என்னைக்கு ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. என்னைக்கு இந்த 18+ கண்டென்ட்டு, அப்புறமா வந்து இந்த ஜெயிலில் இருந்தானோ பார்த்தீங்களா, 15 வயசு 16 வயசு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய சேனல்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சின்ன வயசுலேயே ஜெயிலுக்கு போனவங்க எல்லாத்தையும் தியாகி ஆக்கிட்டு இருக்கிறாங்க. அவனை வந்து வெளியில வந்துட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அந்த இடத்துல போய் பேட்டி எடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னாக்க, நீங்கள் எப்படி உள்ளே போனீங்கிறது. அவன் சொல்லுவான், என் ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி போதை ஊசி கொடுத்தான், அதை நான் குடிச்சு குடிச்சு இது பண்ணேன், என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே தெரியாமல் போயிடுச்சு. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒருத்தனை குத்திட்டேன், கொலை பண்ணிட்டேன், இல்லை ஒருத்தவங்களை கற்பழிச்சிட்டேன், ஏதாவது ஒரு விஷயம் அவன் தவறை செஞ்சுட்டு உள்ளே போயிட்டு வந்ததுக்கு பெரிய தியாகி மாதிரி அதை ஒரு 20 நிமிஷம் வீடியோ, ஆக்சுவலாக அதை எடுத்தது 1 மணி நேரத்துக்கு மேலே எடுத்திருப்பாங்க, கட் பண்ணி அப்படி இப்படின்னு எடிட்டிங் எல்லாம் போட்டு அவனுக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் கொடுத்து அவனை வந்து பெரிய ஆளாக்கி விட்டுருக்குறாங்க. இது வந்து சோசியல் மீடியா தர்மமாம். டிஆர்பி ரேட்டிங்கும் வியூஸ் ரேட்டிங்கும் வந்து பெருசாக போகிறது பெரிய மயிறு விஷயமே கிடையாது. பணம் என் மயிருக்கு சமானம்னு சொல்லி நினைக்கணும் எல்லாருமே. காலம் கடந்து விட்டது ஐயா, உலக அழிவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அதனாலதான் இந்த சேனல் பேரு கலியுக மனசாட்சின்னு வச்சிருக்கிறேன். புரியுதுங்களா? கலியுகத்துல இருக்கிறோம். ஒரு இந்த பழைய படத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா கலிகாலம் கலிகாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அப்பவே சொன்னாங்க கலிகாலம்னு. இப்ப நம்ம சொல்லவே தேவையில்ல, இதுதான் உண்மை. நம்மளை வந்து சோசியல் மீடியா வளர்த்து எடுக்கல, எதுக்கு எடுத்தாலும் சோசியல் மீடியாவிலேயே மூழ்கி கிடக்கிற மனப்பக்குவத்தை குறைச்சிக்கங்க. இன்னைக்கு நிறைய சோம்பேறிகளையும் திருட்டுத்தனமான பொருட்களையும் திருடர்களையும் எந்தெந்த வகையிலலாம் திருடலாம் அப்படின்னு சொல்லி புத்திசாலித்தனமா யோசிக்கிற திருடர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறான். அதனால நிறைய அழிவுகளை நோக்கி தான் போயிட்டு இருக்குமே தவிர நம்ம யாரும் வாழலை. இதுக்கப்புறம் உள்ள வாழ்க்கையும் யாரையும் வாழ விடாது. இங்க எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறது ஒரு மனிதன், தனி மனிதனுடைய ஒவ்வொரு விஷயமும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணணும், கடன் வாங்கி, அதுக்கப்புறம் அதை அடைக்க போராடணும், அதுக்கப்புறம் நம்மளுடைய உடன் பிறந்தார்களுக்கு உள்ள தேவையானவை செய்யணும், அதுக்கும் கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை தான் அமையும். அதுக்கப்புறம் மென்மேலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கு கடைசி வரையும் நம்ம கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை தான், கஷ்டவாளிகள் தான். இருக்கிற எந்த ஒரு ஆட்சி ஆளர்கள் வந்தாலும் சரி, எந்த ஒரு தலைவர்களும் நம்மளுக்கானவர்களாக இல்லை. அதனால முடிஞ்ச அளவுக்கு இயற்கை சார்ந்து இந்த வாழ்க்கையை வாழ்வோம், வாழ்வோம், வாழ்வோம் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.